<laughs> மீனாட்சி, இன்னும் என் மேல கோவமா இருக்கியா?
ம்,
ஆ விஜி, நீ இல்லாதப்போ மீனாட்சி தான் நிம்மதியை கொடுத்தா. மீனாட்சியும் நம்ம குடும்பத்துல ஒரு ஆள். மீனாட்சி, நான் சொன்னது சரிதானே?
என்னையும் ஒரு தங்கச்சியா மீனாட்சியா கையெத்துப்பாங்கன்னா ஓகே தான்.
வரும்போது உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணுமா?
எனக்கு என்ன வேணும்னு உங்களுக்கு தெரியாதா? வரும்போது முல்லைப்பூ வேணும்.
ம், உனக்கு என்ன வேணும்?
திரும்பி வரும்போது எனக்கு ஒரு கால் வாங்கிட்டு வருவீங்களா?
இப்போ உன்னோட நிலைமையில நீ ரொம்ப கஷ்டப்படுறேன்னு எனக்கு தெரியுது. நீ எதையும் யோசிச்சு கஷ்டப்படாத. உனக்கு அக்காவா நான் இங்க இருக்கேன்ல.
எனக்கு தெரியும்க்கா, நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம்னு இவர் இப்ப சொன்னாருல்ல. நான் இனி எதையும் யோசிச்சு கஷ்டப்பட மாட்டேன்.
ஓகே. ம், வரேன்.
ம், வா, நம்ம உள்ள போலாம். சூடா இருக்கு, கவனமா குடி. ம்.
உங்க ஹஸ்பண்ட் ரமேஷை நான் மாமான்னு தான் கூப்பிடுவேன்.
ஆஹா.
அஞ்சு வருஷமா நீங்க லவ் பண்றீங்கல்ல, ஆனாலும் ஏன் கல்யாணம் ஆன உடனே கோச்சிட்டு போனீங்க?
ம். அதுக்கு என்ன போ, அதான் இப்போ ஒன்னாயிட்டோம்ல.
திரும்பி வந்தது நல்லதா போச்சு. இல்லனா மாமாவை நான் கல்யாணம் பண்ணிருப்பேன்.
அப்படியெல்லாம் யோசிக்காதம்மா. எதுவா இருந்தாலும் மன்னிக்கணும். மத்தவங்களோட மனச நம்ம புரிஞ்சுக்கணும்ல. இல்லனா வாழ்க்கை நம்ம கையை விட்டு போயிடும். அப்புறம் சங்கடப்படுறதுனாலயும் புலம்புறதுனாலயும் எந்த பிரயோஜனமும் இல்ல. அதை நான் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு.
கல்யாணங்கிற பாக்கியம் எனக்கு இருக்கான்னு தெரியல, இருந்தாலும் அதை அனுபவப்பட்டு தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு.
நல்ல பையனை லவ் பண்ண, அப்புறம் கல்யாணம் தானா நடக்கும்ல.
ஒருத்தன் இல்ல, நாலு பேர் என்ன லவ் பண்றாங்க.
ம், ஆத்தாடி, நாலு பேரா?
ம், நான் சொல்றது உண்மைதான்க்கா. வேணும்னா நானே காட்டுறேன், வாங்களேன்.
ஆஹா, அப்படி சொல்லு. இந்த காலத்துல லவ் பண்ணாதவங்க யார் இருக்கான்னு சொல்லு. இல்ல யார் அந்த காதல் மன்னர்கள்?
வாங்க நான் காட்டுறேன்.
ம்.
ம், இது யாரு புதுசா இருக்கு? அக்காவா இருக்குமோ?
இவன் தான் முதல்ல என்ன சைட் அடிக்க ஆரம்பிச்சான்.
ஐயோ, இவன் வேஸ்ட். உடம்பு மட்டும்தான் இருக்கு. உடம்புக்கு ஏத்த மாதிரி தைரியமும் அறிவும் கிடையாது. பயந்தாங்கோலி.
டேய் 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 மச்சான்,
தெரியும், பார்க்கலாம் பார்க்கலாம்.
பண்ணிக்கலாமாடா?
அங்க ஒரு அட்டகாசமான பீஸ்ரா, மீனாட்சியோட சூப்பரா இருக்காடா.
எங்க? அப்படியா?
ஐயோ நிஜமா மாமே, செம்மையா
இரு நான் போறேன்.
இதை விட சூப்பர்.
இருக்க.
டேய், ஒரு கண்ணு இல்லைனாலும் சேட்டையை பார்த்து.
ஆ ஆ யார் இது? இவ எனக்கு தான்.
ம்,
இவனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இவன் கூட கொஞ்சம் ஓகே தான். நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே டைம்ல அப்ளிகேஷன் போடுறான் பாத்தியா? ம், நீ இவனை ஓகே பண்ணு.
பிரச்சனை ஆயிடுமோ?
மனசு வச்சா இவனை நீ கண்ட்ரோல் பண்ணலாம். அப்பாவி மாதிரி இருக்கான்.
லவ் எல்லாம் ஓகே ஆனதுக்கு அப்புறம் என்னோட கால் இப்படி இருக்கிற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சா பிரச்சனை எதுவும் வராதே.
ம், அவனுக்கு அந்த விஷயம் தெரியாம பாத்துக்கிறது உன்னோட சாமர்த்தியம். லவ் பண்ணி லவ் பண்ணி அவ முழுசா உன்னோட கண்ட்ரோலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் உன்னோட குறைய நீ அவனுக்கு தெரிய வைக்கணும். அது வரைக்கும் இது எதுவும் நீ பெருசா நினைக்காம உங்களோட காதலை நீங்க ஸ்ட்ராங் ஆக்கணும்.
அவரை நீங்க எப்ப பாத்தீங்க?
நான் ஃபைனல் இயர் எக்ஸாம் எழுத போகும்போது என் ஹால் டிக்கெட் தொலைஞ்சு போச்சு. எக்ஸாம் எழுத முடியாம என் வாழ்க்கையே போக போகுதுன்னு நினைச்சு நான் ரொம்ப உடைஞ்சு போயிட்டேன். அப்பதான் ரமேஷ் திடீர்னு என்னோட எக்ஸாம் ஹாலுக்கு வந்து என் ஹால் டிக்கெட்டை கொடுத்தாரு. அதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் மீட்டிங்.
அவரை மாதிரி ஹெல்ப் பண்றவங்கள யாரையும் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
ஹா,
என்ன மீனாட்சி, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க போல.
உங்களுக்கு தெரியுமா, இந்த திருடிக்கு ஆள் இருக்கு.
ஆ ஆ அதெல்லாம் இல்லாம இருக்குமா? அழகியாச்சே.
ஆமா ஆமா.
உன்னோட லவ் சக்சஸ் ஆக என்னோட சார்பா வாழ்த்துக்கள்.
ம்,
அது இருக்கட்டும், யார் அவரு?
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன். இப்பதான் அதெல்லாம் செட் ஆயிருக்கு.
ஆஹா, ஆ இந்தா, உனக்காக தான் இதை வாங்கினேன். அக்னி சிறகுகள். இந்த புக்கை நீ படி, ஆயிரம் புக்குக்கு சமம்.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
நீ கேட்டதும் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இது முல்லைப்பூ தானே?
<laughs> ம்.
சரி, நான் குளிச்சுட்டு வரேன்.
ஆ மீனாட்சி, நீ போய் படிக்கிற வேலையை பாரு. கிளம்பு கிளம்பு.
ம், என்ன அனுப்பிட்டு அக்கா கூட தனியா இருக்கலான்னு பாக்குறீங்களா? ம், எனக்கு நல்லா புரியுது. ம், சரி சரி.
அம்மா, ஹலோ அம்மா.
சாரிம்மா, அந்த பொம்பளை பொறுக்கிய போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
கவலைப்படாதீங்கம்மா, நம்ம கூட கடவுள் இருக்காரு.
ஆ சரிம்மா, நீங்க ரெண்டு பேரும் உடனே இங்க வாங்க, நான் சாப்பாடு ரெடி பண்ணி வைக்கிறேன்.
நானும் ரமேஷும் உடனே வரோம். அப்புறம் ரமேஷுக்கு பிடிச்ச சாப்பாடு மட்டும்தான் இருக்கணும்.
கண்டிப்பாமா.
சரி அம்மா.
ஆ.
ம்.
சிலந்தி பூச்சி, உனக்கு கடவுள் எட்டு கால் கொடுத்துருக்காரு, எனக்கு ஒரு கால் தான் இருக்கு. நீ இங்க இருக்க கூடாது. போ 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 போன்னு சொன்ன, போக மாட்டேங்குதே. இல்லைன்னா உன்னை அடிச்சே கொன்னுடுவேன். மரியாதையா போயிடு. போ போ. போகவே மாட்டேங்குது. நீ எப்படி இந்த பக்கம் வரேன்னு பாக்குற. போ.
இங்க பாருடி, மத்தவங்க பிரைவேட் ஸ்பேஸ்ல ஒளிஞ்சு நின்னு வேடிக்கை பார்க்கறது எவ்வளவு பெரிய தப்புன்னு தெரியுமா?
நான் எதுவும் பார்க்கல. வலிக்குது.
இது விஜய்க்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா உனக்கு?
அக்காவுக்கு எப்படி தெரியும்? நான் சொல்ல மாட்டேன், நீங்களும் சொல்லாதீங்க. அப்ப பிரச்சனை சால்வ் ஆயிடும்ல. நான் தான் எதுவும் பார்க்கலன்னு சொன்னேன்ல. ஆனா நான் சிலதெல்லாம் பார்த்திருக்கேன் தெரியுமா? ம், ச்சே, இதையும் மூடிட்டாரா?
போதும் விடு,
பேப்பர் அந்த பக்கம் வச்சுட்டு அசையாம இருங்க. போதும், என்ன தேய்க்க முடியல.
போதும், என் தலையை பிச்சு எடுத்துட போற. இவ்வளவு வச்சுட்டு முடியல.
இப்படி ஒரு காட்சியை பார்க்கறது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
நாங்க பிரிஞ்சிடணும்னு நினைக்கிற நிறைய எதிரிங்க வெளியே இருக்காங்க. அவங்க பார்க்கணுன்றதுக்காக தான் வெளியே உட்காந்துருக்கோம்.
நடக்கட்டும் நடக்கட்டும், என்னைக்கும் இப்படியே இருக்கணும். நான் வரேன்.
நிறுத்தாத, ஆரம்பி. ஏய் வலிக்குதுடி. ஏய் மெதுவா பண்ணு, அடி வாங்குவ. ஏய்
ம்.
நல்லா இருக்கு, எவ்வளோ நல்லா இருக்கு.
மீட்டிங் எப்படி போச்சு?
ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்ல ரிசல்ட் வரும், எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு.
உங்களுக்கு தெரியுமா, நம்ம மீனுக்குட்டி காதல் கதை முடிஞ்சிருச்சு.
ம்
நான் இனி அந்த ஜன்னலையே திறக்க மாட்டேன்.
நீ இப்ப சொல்றதுக்கு பேரு லவ்னு சொல்ல மாட்டாங்க, it's infatuation.
ம்
என்கிட்ட கேட்டா நீ இப்ப படிப்புல தான் கவனம் செலுத்தணும்னு நான் சொல்லுவேன்.
ம் இன்னும் கொஞ்சம் சாப்பிடு.
போதும்.
ம்
காலையில பிரேக்ஃபாஸ்ட், மதியம் சாப்பாடு, இப்போ டின்னர்.
ம்
எனக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தீங்கன்னா நான் இங்கேயே படுத்துக்கிறேன்.
என்ன விஜி, என்னாச்சு என்னாச்சு?
கொஞ்ச நாளாவே அடிக்கடி தலை சுத்துறது, வாமிட்லாம் வருது.
நம்ம டாக்டரை பார்க்கலாம்.
வேண்டாம், நீங்க இப்போ அப்பாவாக போறீங்க.
என்னால சந்தோஷத்தை கட்டுப்படுத்தவே முடியல.
அப்ப நம்ம குடும்பத்துல இனிமே நாலு பேரு, அப்படிதானே?
ம், அது எப்படி மொத்தம் மூணு பேர் தானே வரும்?
அக்கா.
மீனுக்குட்டி, நாங்க டாக்டரை பார்க்க போறோம்.
ம்
செக்கப் முடிஞ்சதும் நான் நேரா என் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்.
ம்
நீங்க இருக்க தைரியத்துல தான் நான் போறேன். என்னோட ஹஸ்பண்ட் ரமேஷை நீ தான் கவனமா பாத்துக்கணும்.
ம் என்ன மாதிரி ஒரு குழந்தைய கடவுள் உங்களுக்கு கொடுக்காம இருக்கட்டும்.
ம்
ம்.
ம்.